chennai உயர்நீதிமன்றம் நீர்வளத்துறை அமைச்சர் durai murugan அவர்களுக்கு சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனு மீது chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு தெரிவித்திருக்கிறது. அமைச்சர் durai murugan மற்றும் குடும்பத்தினருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து சாட்சியை விசாரணையை துவங்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வழக்கை 6 மாதங்களில் விசாரித்து முடிக்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவு. பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது 3.92 கோடி சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு இருந்தன. குறிப்பாக 96 2001 குறிப்பாக இந்த வழக்கிலிருந்து durai murugan உள்ளிட்டவரை விடுவித்து வேலூர் நீதிமன்றம் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மனு தற்சமயம் மீண்டும் அதுக்கு உத்தரவு chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக. ஏற்கனவே durai murugan மீது அவருடைய இல்லங்களை வருமான வரி சோதனை நடந்தது கூட பார்க்க முடியுது. இதனையொட்டி இந்த 1996 2001 பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது கூடுதலாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தான் தற்சமயம் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கக்கூடிய. அந்த அடிப்படையில் இந்த வழக்கிலிருந்து durai murugan உள்ளிட்டவரை விடுவித்த வேலூர் நீதிமன்றம் உத்தரவை தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மனு மீதான உத்தரவை குறிப்பாக உயர்நீதிமன்றம் chennai உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.